Welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான், என்ன புதுசாக என்ன அப்படிம்பீங்க. காத்தால் தானே பஸ்தாமி பற்றி போட்டேன்னு. எஸ், பஸ்தாமி பற்றி போட்டோம். இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் சோஷியல் மீடியாவில் வந்துச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். Sahil Guliya released. S, அவராக விட்டுட்டு போனாரா, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் போனாங்களா தெரியல. அவர் PKL 12க்கு தமிழ் தலைவாஸ் விளையாட மாட்டார். அதுதான் பாட்டம் லைன். நீங்கள் சோஷியல் மீடியாவில் இப்போ ஒரு எல்லா சோஷியல் மீடியாலையும் போட்டாங்க தமிழ் தலைவாஸ், நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ரைட், அண்ட் வருத்தமாக தான் இருக்குது கேட்கறதுக்கு. But what to do, defence venue tournament, defence ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து ஜனவரி 24ஆம் தேதி ஒரு வீடியோ போட்டேன். அதான் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் முன்னாடி. சாஹில் குலியா வேணுமா, தேவையா டீமுக்குன்னு காரணத்தோடு சொன்னேன். சும்மா குத்து மதிப்பாக அடிச்சு உள்ள சில புள்ளி விவரங்களோடு சொல்லி நான் போட்டிருந்தேன். நீங்கள் நிறைய பேர் உங்களோட கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. மிக்ஸ்டு ரியாக்ஷன் வந்திருந்தது. அண்ட் ஈவென்ச்சுவலி இன்னெவிட்டபிள் ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவங்க சோஷியல் மீடியாவில் எப்படி தான் Tamil Thalaivas and Sahil Guliya mutually decided to part ways and appreciate his time with the team and in the mat. We wish him best wishes அப்படின்னு போட்டிருக்காங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா தான் மியூச்சுவலி நாங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான் பிரிகிறோம், டீம் விட்டு பிரிகிறார் அவர். அவங்க ரொம்ப thanks, அவர் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறோம் அவரோட கான்ட்ரிபியூஷன் டீமுக்காகட்டும், மேட்டில் விளாண்டும் போது ஆகட்டும். அவர் did fantastic job. அவருக்கு ஃப்யூச்சருக்கு பெஸ்ட் விஷஸ், எந்தெந்த இது பண்ணுறாரோ அது எல்லாத்துக்குமே பெஸ்ட் விஷஸ்னு போட்டிருக்காங்க. ரைட், இப்போது ஜோடி ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. நான் எப்போதுமே சொல்கிறது அது. இன்னும் சாகரன் சாஹில் குலியா ஒன்றா இருக்கிற வரைக்கும் பிரமாதமாக விளையாண்டாங்க ரெண்டு பேரும். ஒன்ஸ் நீங்கள் ஜோடியை உடச்சின்னு வச்சுக்கோங்க, வேணும்னு உடைக்கல, பை டிஃபால்ட் இன்ஜூரி ஆகிட்டார் சாகர். அப்போ இந்த மாதிரிலாம் நடக்கும் கண்டிப்பாக. எல்லாராலையும் இன்னும் சில பேரால் பிக் பட்ஜெட் ப்ரெஷரை எடுத்துக்க முடியாது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் சச்சின் தன்வர். சில பேரால் ஜோடியாக இருக்கும்போது அது பிரிஞ்சதுன்னா அந்த ப்ரெஷர் எடுக்க மாட்டாங்க, டிஸ்கனெக்டட் ஆகிட்டார் சாஹில் குலியா. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன்னா, ஜெய்தீப் தய்யா, மோஹித் நந்தல் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஜோடி அவங்க போன சீசன் வரைக்கும். இந்த சீசன் PKL 11 நடக்கும்போது Mohit Nandal for some reason விளையாடலை. ஆனால் இவர் டிஸ்ஜாயிண்டடாக இல்லை, இருந்தாலும் முன்னாடி நின்று கண்ணில் அடி இடியெல்லாம் பட்டு பிளாஸ்டிக் ஈஸியில் போட்டு டீமை ஜெயிக்க வச்சிட்டார்ல. என்னதான் மன்பிரீத் சிங் உங்களுக்கு கோச்சிங் கொடுத்தாலும் மேட்டில் அவர் பண்ண விஷயங்கள் ரொம்ப முக்கியம் இல்லை. ஜாஸ்தி பாயிண்ட் எடுக்கலனாலும் டீமை ரொம்ப நாள் வழி எடுத்துகிட்டு போனார். இப்போ சாஹில் குலியாவான்னு சாகர் பிரியும் போது ரெக்கார்டோடய சொல்கிறேன்னே, நீங்கள் பாருங்களேன், PKL 9ல் வந்து சாகர் 17 மேட்ச் விளையாண்டாரு, 53 பாயிண்ட்டு. சாஹில் குலியா 57 பாயிண்ட்டு 23 மேட்ச் விளையாண்டார். மொத்தம் 110 பாயிண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து செமிஃபைனலுக்கு போயிட்டோம் டக்குன்னு. ஆமாம், அதில் ரைடர்ஸோட கான்ட்ரிபியூஷன் ரொம்ப நல்லா இருந்துன்னு வச்சுங்க. அஜிங்கிய பவாரா நரேந்திரா அந்த ஜோடியை பிரிச்சாங்க, என்ன ஆச்சுன்னு நீங்கள் பார்த்தீங்க. ரைடு 90, 70, 80 கூட தாண்ட முடியல நரேந்திரால. அதே மாதிரி PKL 10க்கு வாங்கல, 18 மேட்ச் விளையாண்டார் சாகர் ராத்தி, 66 பாயிண்ட் எடுத்தார், இன்ஜூரி ஆனார். ஆனால் சாஹில் குலியா 60 மேட்ச்சில் 69 பாயிண்ட் எடுத்தார், 136 ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அவர் இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தது பெர்ஃபார்மன்ஸ். ஆனால் PKL லெவலில் ஒரே ஒரு மேட்ச் தான் சாகர் விளையாண்டார். மேபி பாதி மேட்ச் தான் இன்ஜூர்ட் ஆகிட்டார், அன்ஃபார்ச்சுனேட்.
Sahil Guliya 13 match தான் விளையாட முடிஞ்சுது. தட்டு தட்டு மாதிரி 17 18 மேட்சுக்கு அப்புறம் இன்ஜுரி ஆனால் அவர் சம மேனேஜ் பண்ணி விளையாடுறாரு. எடுத்தோடனே ஆனாலும் ஒரு டிஸ்ஜாயிண்டட் ஆயிடுச்சு, டிஸ்கனெக்டட் ஆயிடுச்சு. 13 மேட்ச் விளையாட முடிஞ்சது. In and out, in and out. மொத்தமாக 36 பாயிண்ட் தான் எடுத்தார் அவர். ஸ்டாண்டர்ட் நினச்சி பாருங்கள். மெயின் டிஃபெண்டர் லக்கிலி நிதிஷ்குமார் ஒரு 77 பாயிண்ட், பஸ்தாமி ஒரு ப்ளூ கலர் பட்டு கிட்டிலாம் போட்டு வந்து உடம்பு முடியலன்னா கூட விளையாட 49 பாயிண்ட், 136 பாயிண்ட் என்னமோ. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்களா? பெஸ்ட்டு டிஃபெண்டர்னு அவார்டு வேறு வாங்கிட்டு போனார் நிதிஷ்குமார். கிரிக்கெட்லேயும் உண்டு இது. இன்னும் சச்சின் டெண்டுல்கர் அண்ட் ஷெவாக் ஆகட்டும், அதே மாதிரி அனில் கும்ப்ளே அண்ட் ஹர்பஜன் சிங், அந்த ஜோடி எப்போதுமே ரொம்ப நல்லா போடுவாங்க. இப்போ பும்ரா அண்ட் ஷமி ரெண்டு பேரும் பிரிக்கும் போது 3 டெஸ்ட் மேட்ச் தோத்துட்டு வந்தோம் ஆஸ்திரேலியாவிலேருந்து. அதான் net effect. And unfortunate Sahil Guliya, and thank you so much for all the good work you done, very good. அதுவும் இல்லாமல் நிறைய குழப்பங்கள், நிறைய கன்ஃபியூஷன், திடீர்னு கோச் மாறுறாங்க, திடீர்னு என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. டபுள் இன்ஜின் மாதிரி 2 கோச் இருந்தாங்க போன சீசனு. ஆனால் பாருங்கள், எடுத்தோடனே 2 வைஸ் கேப்டன், சச்சின் ஒரு வைஸ் கேப்டன், ஒரு வைஸ் கேப்டன், திடீர்னு அவர் கேப்டன், திடீர்னு இவரு கேப்டன், திடீர்னு இவர் சப்ஸ்டியூட்டுக்கு போயிடறாரு, திடீர்னு இன்ஜுரி ஆயிடுது, திடீர்னு கேப்டனாக வந்து நிற்கிறாரு, திடீர்னு பெஞ்சில் போய் வந்துருக்காரு. ஏன்னா எஸ் நோ எஸ் நோ yes நோன்னு இருக்கும்போது 10 நிமிஷமா 15 நிமிஷமா நம்மளோட ஃபியூச்சர் என்னன்னே தெரியாது. நம்ம போது ஆட்டோமேட்டிக் எவ்வளோ பெரிய பிளேயர் இருந்தாலும் ப்ரெஷரில் வரதான் செய்வாங்க. ஸோ அது ஒன்றும் சொல்ல முடியாது. He tried his best, அவ்வளோதான். இப்போ நான் அந்த வீடியோவில் சொன்னேன், நீங்கள் வேணால் போட்டு பாருங்கள். 24th Jan ஒரு வீடியோ பேசினேன் இல்லையா, 14 மணி சாஹில் குலியா தேவையான்னு கேட்டேன். அப்போ கூட ஒரு நேர் போட்டார், கண்டென்ட்டே இல்லைன்னா நீங்கள் வீடியோ போடுற பெரிய கில்லி நீங்கள் அப்படின்னு என்ன ஒருத்தர் போட்டிருந்தார் கமெண்ட்டு. அவர் என்ன புகழ்ந்தாரா இல்லை வஞ்சக புகழ்ச்சியா இல்லை கிண்டல் பண்ணாரா எனக்கு தெரியாது. ஆனால் கை புண்ணுக்கு எதுக்குங்க கண்ணாடி, தேவையில்லாமல் நான் கண்டென்ட் போட மாட்டேன். There will be some reason. அந்த பாருங்க வந்துருச்சு இல்லை. இல்லை இன்னொரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணணும். டோர்னமெண்ட் என்னமோ செப்டம்பர் அக்டோபரில் ஆரம்பிக்க போகுது, இன்னும் 8 மாதம் இருக்குது. டக்குன்னு இப்பயே வருது பாருங்க, 1 by 1. Almost எல்லாமே கோச்சு செட்டில்டு இப்போ, இன்னும் 1-2 டீமை தவிர. ஸோ எதனால வருதுன்னா இந்த வாட்டி சீக்கிரமே ஆரம்பிச்சிருவாங்க. போன வருஷம்னா T20 world cup, அதுக்கு முன்னாடி 50 ஓவர் வேர்ல்டு கப்லாம் இருந்தது. இந்த வாட்டி அதெல்லாம் கிடையாது. அதனால் மோஸ்ட் ப்ராப்ளி ஆகஸ்ட் எண்டு செப்டம்பரில் ஸ்டார்ட் ஆகிடும். அதனால் அது நீங்கள் நெக்ஸ்ட் மந்த் மார்ச் IPL மிடில்லே நீங்கள் எதிர்பார்க்கலாம். டீட்டெயில் சொல்கிறேன், யார் ரிட்டர்ன் யார் ரிலீஸ், என்வைபின்னா எவ்வளோ எவ்வளோ பட்ஜெட்டு என்ன வைக்கலாம் அப்படி இப்படின்னு வர ஆரம்பிச்சிடும். ஆப்ஷன் கூட நம்ம ஜூன் ஜூலையில் எதிர்பார்க்கலாம், பார்க்கலாம் போக போக. அது தகுந்த மாதிரி எல்லாம். அதே மாதிரி சஞ்சீவ் பல்யானும் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், அவர் வந்து ஷ்ரூடு கோச்சு, இந்த சென்டிமெண்ட்டுக்கெலாம் அவர்கிட்ட வேலை கிடையாது. ரொம்ப நாளாக இருக்காருப்பா பாவம்பா விளையாடுப்பா அப்படிலாம் கிடையவே கிடையாது. Horses for courses, different thought, different mind செட்டோட அவர் வந்திருக்காரு. மேட்ச் ஜெயிக்க வைக்கணும் டோர்னமெண்ட்டை. பிளே ஆஃபுக்கு ஃபஸ்ட்டு போகணும். அவர் ஹிந்தியில் பேசினா இதுவே நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன், பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துருங்க. அதையும் அதை பற்றி நான் பேசியிருக்கேன். ஏன்னா அவர் வந்து கரெக்டான இதுக்கு தான் அவர் போவார். இப்போ யார் ப்ரெசென்ட்டில் இருக்கா? நீ 3-4 வருஷம் முன்னாடிலாம் கதெல்லாம் போய் எடுத்து வர முடியாது. ஞாபகம் இருக்கா? அன்றைக்கி நான் தான் அன்றைக்கி 10th படித்தேன். இப்போ ரொம்ப திருப்பி 10th ஸ்டாண்டர்டில் உட்கார முடியுமா? அப்படி கிடையாது. ஸோ Wrong example. Anyway, அதனால் அவர் வந்து இப்போ கண்டிப்பாக அந்த 30th national kabaddi நடந்ததில்ல, இப்போ சாம்பியன்ஷிப் முடிஞ்சு போச்சு, அதை கண்டிப்பாக நோட் பண்ணியிருப்பார். அதில் யார் யார் இருக்கா, யார் டக்கு டக்குன்னு பாட்னா பைரேட்ஸ் அப்படி தானே அயன் தூக்கி கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா? அயன் லோச்சார்லாம் எப்படி வந்தார்? அதே மாதிரி யுவா கபடி சீரீஸ்லேருந்து 30th நேஷனல்லேருந்து நிறைய பேர் வருவாங்க இப்போ. ஸோ லெட்டஸ்ட் சி புதுவிதமான இது. என்னோட ரீட்டைனும் நான் சொல்லியிருந்தேன், பார்க்கணுன்னா பாருங்கள், எந்த 4 பேர் ரீட்டைன் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு இதே சேனலில் இருக்குது. 10 நாள் முன்னாடி போட்டிருந்தேன், பார்க்க பார்த்து உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எதிர்பார்த்தீங்களா இல்லை தப்பு சார் இன்னும் 2 சீசன் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். ஜோடி is important. இப்போ நான் சாகரே வேணாம், நான் அந்த வீடியோவில் சாகர் தேவையான ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சாகரே வேணான்னும் போது சாயில் எதுக்கு? சாகர் ஏன் வேணான்னா பர்ஃபார்மன்ஸ் நல்ல இன்ஜுரி ப்ரோன். கடந்த 3 சீசனாக ஒரு சீசன் கூட 22 மேட்ச் அவர் விளையாடல. ஸோ இன்ஜுரி ஆகும்போது நீங்கள் எப்படி சொல்லுங்க பார்ப்போம். அது ஒரு கேப்டன் விளையாடணும்னு ஆசை தான், but what to do. Ajinkya Pawar இருந்தார், பிகேஎல் எல்லா கேப்டன்சி எடுத்தார். ஒரு மணி நேரம் எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்தோன்னு அசோக் குமார் தான் மீட்டிங்கில் சொன்னார். ரிசல்ட் வந்ததில்ல பார்த்தீங்களா? செமிஃபைனல் வரைக்கும் போன யாருமே எதிர்பார்க்கல. எல்லாருமே மூக்கு மேலே விரல் வச்சாங்க. அது ஏன் மூக்கு மேலே விரல் வச்சாங்க, எப்படிப்பா இவருக்கு வந்தாங்க அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு எல்லாமே திரும்பி அதுக்கப்புறம் 10 11 டிப் ஆகும்போது தான் வருத்தமாக இருக்குது. அவ்வளோ பெரிய ஃபேன் பேஸு. இப்போ சஞ்சீவ் பல்யான் ஹிந்தியில் பேசும்போது கூட சொன்னார், பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது, அவங்க டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டோம், அவங்க என்ன ரிசல்ட் எதிர்பார்க்கலாம் அதுக்கு தகுந்த மாதிரி விளையாடுவோம், ஹார்ட் ஒர்க் போடுவோம், will try our level best. எடுத்தோடனே நாங்கள் தான் கப் அடிப்போம். வந்து சச்சின் தன்வார் கூட்டின்னு வந்து நம்மளுக்கு இன்ட்ரடியூஸ், நம்மளால நம்மகிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணார் அவர் சோஷியல் மீடியாவில். இவரை CR66, இவர் தான் CR66, cup நம்மதே அப்படின்னு சொன்னாங்க. கோஷிஷ்காரங்க அவ்வளோதான், will try our best அப்படி தான். ஓவர் கான்ஃபிடென்ட்டாகவே இருக்கக்கூடாது. ஓவர் கான்ஃபிடென்ட் ஆனாங்களா அவங்களா என்னன்னு தெரியல. சேரன் அண்ணா he tried his level best. இன்னொரு கோச் என்ன பண்ணார் எனக்கு தெரில, மேபி ப்ராக்டிஸில் ஹெல்ப் பண்ணியிருப்பாரா இருக்கும். हमने कोशिश किया, हमने ட்ரை किया, वो किया किया, அவரால் அதான் பண்ண முடியும், என்ன முடியும். அவரும் ரிலீஸ் பண்ணியாச்சு, உதயகுமார் ரிலீஸ் பண்ணியாச்சு. நிறைய கோச் இவ்வளோயே ஃபைனல் விளாண்ட ரேதுவே ஃபைனல் முடிஞ்சு 10வது நிமிஷம் நீ கிளம்பி அனுப்பிச்சு விட்டாங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? Anything is possible in sports. Sports மேலே போயிட்டு இருக்கணும். அதுவும் கபடி இம்ப்ரூவ் ஆகிட்டே வருது, பாப்புலாரிட்டி பெருசாகுது, நிறைய கண்ட்ரிங்க விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போதைக்கு இந்தியா ஈரான் தான் லீடிங், அதுக்கப்புறம் தான் பாக்கி டீம். கபடின்னும் போது ஒருத்தர் போன ஈவன் பர்தீப் நர்வால் ரிட்டையர் ஆனாலும் சரி, பவன் ஷராவத் அடுத்த செட்டு வந்துடுச்சு இல்லை. நம்ம தேவாங்க ஆகட்டும், அயன் ஆகட்டும், நரேந்திர கண்டோலா ஆகட்டும், இந்த நிதிஷ்குமார் ஆகட்டும், யங் பெட்டாலியன் வந்துட்டே இருக்காங்க. அஜித் சௌஹான் ஒருத்தர் இருக்கார் யூ மும்பையில், என்னமா விளையாட அந்த பையன் ஃபர்ஸ்ட் சீசன் மாதிரி தெரியவே இல்லை எனக்கு. அது பண்ண ஜோடி சொன்னேன் இல்லையா, அதில் சுனில் அண்ட் பர்வேஸ் பன்ஸ்வால் ஜோடி ஃபென்டாஸ்டிக் ஜோடி பிரிஞ்சுது. சுனில் சமோஸ் ஸ்கோர் பண்ணார், பர்வேஸ் பன்ஸ்வால் தெலுங்கு டைட்டில் வந்து பர்ஃபார்ம் பண்ண முடியல. அப்புறம் இப்போ 2 பேரும் ஒன்றா யூ மும்பா விளையாடுறாங்க, அது வேறு விஷயம். ஸோ அதான் சொல்கிறேன், இந்த ஜோடியாக இருக்கிறது அண்டர்ஸ்டாண்டிங் கெமிஸ்ட்ரி நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அது பிரேக் ஆச்சு சாகரன் சாகுல. அதுக்கு நெட் எஃபெக்ட் என்ன, இப்போ அவரும் டீம் விட்டு போய் நம்மளும் குவாலிஃபை ஆகாமல் ஏகப்பட்ட கோச்சு ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் மாறிட்டு இருக்கு. எனவே இதே லாங்காக போயிடுச்சு. விடாமுயற்சி பற்றி நான் பேசியிருக்கேன் இன்னொரு சேனலில், பாலாஸ் பைக்கில். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு எனக்காக பதிவு லைக் போட்டு வந்துடுங்க. அது ரிவ்யூ நாளைக்கு வரும் அந்த சேனலில். அப்புறம் பார்த்த பண்ணி like, comment, share, subscribe பண்ணி. Thank you so much.